Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அண்ணபூரணி தாயின் சிலையை வைக்கும் சரியான முறை. அது நீங்கள் பூஜை அறையில் வச்சாலும் சரி, சமையலறையில் அண்ணபூரணி தாயின் சிலையை வச்சு வழிபட்டாலும் சரி, சரியான முறையில் வச்சு நம்ம வழிபடணும். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்பட்டு உழைக்கிறது எதற்காகன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வயிறார உணவு சாப்பிட்றதுக்கு தாங்க. இந்த உணவுன்றது மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியமானது. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை உணவு இல்லை என்றால் வாழவே முடியாது. அப்பேற்பட்ட அந்த உணவை கொடுக்கும், அந்த அன்னத்தை கொடுக்கும் அந்த அன்னபூரணியோ தாயின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா அந்த அன்னபூரணி தாயை வீட்டில் நம்ம எப்படி சரியான முறையில் வச்சு வழிபடணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா வீட்டில் அன்னதோஷம் ஏற்படக்கூடாது, வீட்டில் அன்னத்துக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னா நம்ம அந்த அன்னபூரணி தாயின் சிலையை சரியான முறையில் பராமரிக்கணும். பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் வழிபடணும். அது எந்த முறையில் நம்ம செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆளுன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்னபூர்ணி சிலையை எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். அப்படி நீங்கள் வச்சுருக்கலைன்னா கண்டிப்பாக ஒரு அன்னபூர்ணி சிலையை வீட்டில் வாங்கி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த அன்னபூர்ணி சிலையை நாம் எப்படி வைக்கணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. கண்டிப்பாக பச்சரிசியில் தான் வைக்கணுங்க. பச்சரிசியில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பித்தளை தட்டு இல்லைன்னா பித்தளை கிண்ணம், பித்தளை டம்ளர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தான் கண்டிப்பாக வைக்கணும். அதில் பச்சரிசி நிறக்க வைக்கணும். பச்சரிசி நெல் இருந்தால் கூட அது கூட நீங்கள் இந்த மாதிரி நிறக்க வச்சு அந்த அன்னபூரணி அம்பாலை அதில் நீங்கள் வைக்கலாங்க. அன்னபூரணி சிலையை வைக்கும்போது அந்த பச்சரிசிக்கு உள்ளே ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் உள்ளே போகிற மாதிரி நல்லா உள்ளுக்குள்ளே வைக்கணுங்க. மேலால் அப்படி வைக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி வைக்கணும். அன்னபூரணி தாயினுடைய சிலை கையில் பார்த்திங்கன்னா கரண்டி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு பச்சரிசியாவது இல்லை ரெண்டு பச்சரிசி நெல்லாவது அதில் போட்டு வைக்கணுங்க. அன்னபூரணி தாயாரை நீங்கள் பூஜை அறையிலையும் வச்சு வழிபடலாம், சமையல் அறையிலையும் வச்சு நீங்கள் வழிபடலாம். கிழக்கு பக்கமாக பார்க்குற மாதிரி அந்த சிலையை எப்பவும் வைக்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க.
அண்ணபூரணி தாயாருடைய சிலையை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. வாசனை மலர்கள் வைத்து அவங்கள அலங்காரம் செய்து தூப தீப ஆராதனை காட்டி நீங்கள் பூஜை செய்வது வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த பச்சரிசி வைக்கிறீங்க இல்லைங்களா, அதில் நாலு துவரம் பருப்பு நீங்கள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காவும் போட்டு அதன் மேலே நீங்கள் அண்ணபூரணி தாயின் சிலையை வச்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு, ரொம்ப விசேஷமானதுங்க. வீட்டில் அன்னத்துக்கு பஞ்சமே வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த பச்சரிசியில் வெள்ளி நாணயம் உங்கள்கிட்ட ஒன்று இருந்துச்சுன்னா அதை வச்சிங்கன்னா வீட்டில் பண வரவுக்கு என்றைக்குமே தடையே இருக்காதுங்க. லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் எப்போவும் கூடும். அப்படி உங்கள்கிட்ட வெள்ளி நாணயம் இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம், பத்து ரூபாய் நாணயம், இதில் ஏதாவது ஒன்று அந்த பச்சரிசி மேலே நீங்கள் வச்சு அண்ணபூரணி தாயார்கிட்ட வச்சாலே போதுமானது. அவ்வளோ சிறப்பானதுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் சரியான முறையில் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பச்சரிசியை வாரத்திற்கு ஒரு தடவையாவது நீங்கள் மாற்றணுங்க. புது பச்சரிசியை கொண்டு வந்து வைக்கணும். பழைய பச்சரிசி என்ன பண்ணணும்னா நீங்கள் கால்படாத இடத்துல போடலாம். அப்படி போடும்போது அங்கே காக்கா குருவி சாப்பிட்ற மாதிரி போட்டுருங்க. அது மிக மிக நல்லது. அண்ணபூரணி தாயாருக்கு ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் உச்சரிச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா தினந்தோறும் சொன்னாலும் மிகவும் நல்லதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் அண்ணபூரணி தாயே போற்றி அப்படின்னு மூன்று தடவை, அஞ்சு தடவை, ஒன்பது தடவை, பதினோரு தடவை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா மிக மிக சிறப்பானதுங்க. இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு மூன்று முறை சொன்னால் ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த மாதிரி அண்ணபூரணி தாயின் சிலையை நாம் பராமரித்து வழிபட்டு வந்தோன்னா நம் வீட்டில் அன்னதோஷம் வரவே வராது. அன்னத்திற்கு பஞ்சம் வரவே வராதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது அண்ணபூரணி தாயாரை வழிபடுறதுங்க. அண்ணபூரணி தாயாரின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.